Welcome back to new video. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த வாரம் வந்து அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. லைட் யூஸ்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளிப்பு, ஃபோல்டு, நிறைய டெமோ யூனிட்டு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஆக்டிவேட்டட் டிவைசஸ் எக்கச்சக்கமான மாடல்ஸ் வந்திருக்கு. ஓப்போ ஃபைண்ட் எக்ஸெட்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் புதுசு 70,000 80,000 இருக்க செட்டு நம்மக்கிட்ட வந்து பாதிக்கு பாதி ரேட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொன்றா என்னென்ன ரேட்டுக்கு என்னென்ன மாடல் செல் பண்ணுறோம், என்னென்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி மறக்காமல் பார்த்துட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ பார்க்குற மாடலில் ஜியோமியில் 14 12 GB RAM variant, 512 GB storage, full box கிட்டோட இருக்குது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 32,000 வரும். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெமோ யூனிட் ஸ்டாக் எடுத்துருக்கோங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 34,000 வரும். பீஸ் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். ஸோ எந்த ஒரு ஸ்க்ராட்ச் டென்ட்டுமே இருக்காது, அந்தளவுக்கு தெளிவாக இருக்கும். ஸோ நம்மக்கிட்ட 14 பார்த்தீங்கன்னா 32,000 34,000 ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா iQOO 12 Snapdragon 8 Gen 3 processor வரும். 16 GB RAM variant, 512 GB storage, full kit with 5 month brand வாரண்டியோட வந்துடும். ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 41,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஓப்போவில் ஃபைண்ட் X8. So இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 1 இயர் ஆன ஃபோனு, வெறும் பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட் மட்டும் பண்ணியிருக்காங்க, யாருமே யூஸ் பண்ணாத செட்டு, ஒன்றும் ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 44,500 கொடுத்துடலாம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 மந்த் வாரண்டியோடு இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 41,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் find X8 Pro 16 GB RAM variant, 512 GB storage, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 51,000 51,000 ரூபாய்க்கு ஓப்போவில் ஃபைண்ட் X8 Pro கொடுத்துடலாம். அடுத்து Reno 14 8 GB RAM variant, 250 GB storage, full kit with 9 month brand வாரண்டியோட வந்துடும். ஸோ பீஸ் பாருங்கள், புதுசு மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,000 வரும். நம்மக்கிட்ட எல்லா ஃபோனுக்குமே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வித் சார்ஜர் எல்லாமே, அக்சரிஸ் எல்லாமே அதுக்குள்ளே இருக்குங்க. பீஸ் எல்லாமே அந்த மாதிரி தெளிவாக இருக்கும். 90% எல்லா ஃபோனுக்குமே பில்லோடயே வந்துடும். ஸோ பாருங்கள், அந்த மாதிரி கிட் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தெளிவாக இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன் ஃபோன்ஸ் தான் நம்மக்கிட்ட சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக வித் பிராண்ட் வாரண்டியோடயே வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா Reno 13 Pro. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆக்டிவேட் மட்டும் ஆன phone, 12 GB RAM variant, 250 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33,000 33,000 கொடுத்துடலாம். ஸோ இதோட கண்டிஷனான கிட்டும் பாருங்கள். புதுசு பார்த்தீங்கன்னா 50 ரூபா வர செட்டு. பீஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சார்ஜர்லேருந்து எதுவுமே ஃபுல்லாகவே நீட்டாக உங்களுக்கு ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அப்படியே இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் சார்ஜர் தான். 33,000 ரூபாய்க்கு Reno 13 Pro கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா X200 Pro. இந்த மாடல் பார்த்தீங்கன்னா 16 GB RAM variant, 512 GB storage, full kit with 3 month brand வாரண்டியோட வந்துடும். பீஸ் எல்லாமே நல்லா நீட்டாக புதுசு மாதிரி இருக்குது. ஸோ இந்த ஃபோனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 66,000 66,000 ரூபாய்க்கு X200 Pro கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா X200 இருக்குது. இது வந்து 16 GB RAM variant, 512 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47,500, 47,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து X100 Pro demo unit வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47,500 rupees 47,500க்கு விவோவில் X100 Pro கொடுத்துடலாம். கேமராலாம் அந்த மாடல் சூப்பராக இருக்கும், ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா விவோவில் X100 12 GB RAM variant, 2 GB storage, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. 32,000 32,000 கொடுத்துடலாங்க ஃபுல் பாக்ஸ் கிட்டோட.
அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட X200 FE இருக்குது. X200 FE பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16 512 ஃபுல் கிட்டோட இருக்குது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 11 மாதம் வாரண்டி வரும். எல்லோ கலரு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48,500 வரும். அதிலே வந்து பிளாக் கலர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 46,500. ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங் 3, வெறும் 5 டேஸ் யூஸ் பண்ண phone. Nothing 3, 12 GB RAM variant, 256 GB storage, full kit with one year வாரண்டியோட வந்துடும். இந்த ஃபோனோட ரேட் பார்த்தீங்கன்னா 38,000, 38,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதிலே Google Pixel 8 Pro 512 GB நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பிக்சலில் வந்து நல்ல ஒரு ஹை ஸ்டோரேஜ் கேட்டிருந்தீங்க. 512 GB நம்மக்கிட்ட ஸ்டாக் எடுத்துருக்கோங்க. பக்கா நீட்டாக இருக்குது பீஸு, ஃபுல் கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 44,000, 44,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அதிலே 250 GB எடுத்திங்கன்னா உங்களுக்கு 42,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா Google Pixel 9, 12 GB RAM variant, 2 GB storage ஒன்று, உங்களுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43,500, 43,500 ரூவாய்க்கு ஒரு வருஷம் வாரண்டியோட கூகுள் பிக்சல் 9 கொடுத்துடலாம். புதுசு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 60,000 ரூபா வரும். நம்மக்கிட்ட அதே ஒன் இயர் வாரண்டியோட 43,500 ரூவாய்க்கு கொடுத்துடலாம். அடுத்து கூகுளில் பிக்சல் 8a இருக்குது. 128 GB இருக்குது, 250 GB இருக்குது. 128 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 மந்த் வாரண்டியோட வரும். 25,500 ரூவா வரும். அதில் 250 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26,500 ரூவா வரும். ஸோ ரெண்டுமே ஃபுல் கிட் வித் அக்சசரிஸோட வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா கூகுள் பிக்சல் 8, எயிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 250 GB storage, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29,500, 29,500 ரூவாய்க்கு கூகுள் பிக்சல் 8 கொடுத்துடலாம், 2 GB variant. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஃபோல்டு சீரிஸ் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்குங்க. ஃபோல்டு 6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மக்கிட்ட நாலு கலர் வேரியண்ட்டில், மூணு கலர் வேரியண்ட்டில் மூணு பீசஸ் இருக்குது. ப்ளூ கலர் எடுத்திங்கன்னா 66,000 வரும். ஸோ அதில் சில்வர் கலர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 65,000 வரும். அதில் பிளாக் கலர் வித் டெமோ கண்டிஷனில் இருக்க ஃபோன் வந்து ஃபுல் கிட்டோட வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 68,500 வரும். எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக புதுசாக மார்வலஸ் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோல்டு 5ல 512 GB stock வந்திருக்குங்க. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52,000, 52,000 ரூபாய்க்கு சாம்சங் ஃபோல்டு 5 கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் ஃப்ளிப் 6 இருக்குது. ஃப்ளிப் 6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB RAM variant, 2 GB storage, full கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 43,000 பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதில் இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 38,000 பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டுமே நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இது செட்டு மட்டும், இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங் S25 Ultra, 25 Ultra நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா 512 GB stock வந்துருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 88,000 பண்ணி கொடுத்துடலாம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா 24 அல்ட்ராவில் 512 GB இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 63,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அதில் 24 அல்ட்ராவில் 250 GB நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 60,000, 60,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Flip 5, 8 GB RAM variant, 2 GB storage, நல்லா ஃபுல் கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 27,000, 27,000 சாம்சங் ஃப்ளிப் 5 கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா S23 Ultra இருக்குது. 12 GB RAM variant, 2 GB storage, 43,000க்கு S23 Ultra கொடுத்துர்லாங்க. அதில் இந்த ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 45,000 பண்ணி கொடுத்துடலாம். பீஸ் நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அதிலே பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பிளாக் கலர் இருக்குது. இது 43,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற மாடல் 22 அல்ட்ராவில் 512 GB.
ஸோ ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் வரும். 512 GB, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36,000, 38,000 ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் கண்டிஷனை பொறுத்து வரும். ஒன்று ஃபுல் கிட்டோட இருக்குது, ஒன்று செட்டு மட்டும் இருக்குது. செட்டு மட்டும் 36,000 வரைக்கும், ஃபுல் கிட்டோட 38,000 வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றர் பீஸ் இருக்குது. இதுவும் 38,500 rupees பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து சாம்சங்கில் S25 Plus 512 GB. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 66,500, 66,500 ரூபாய்க்கு சாம்சங் S25 Plus கொடுக்கலாம். புதுசு 1.20 வர செட்டு நம்மக்கிட்ட வந்து 66,500 பண்ணி கொடுத்துடலாம். அதிலே 24 ப்ளஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 250 GB stock இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் ஜஸ்ட் வந்து 38,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க. பீஸ் பக்கா தெளிவாக இருக்குது. அடுத்து பார்க்குற மாடல் பார்த்தீங்கன்னா S24 FE. FE பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 128 full kit demo phone 28,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து ஐஃபோன் 12 இருக்குது. 12ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 128 GB இருக்குது அண்ட் வந்து 250 GB இருக்குது. 128 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500 rupees வரும். 250 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,500 rupees வரும். அடுத்து ஐஃபோன் 12 ப்ரோவில் நம்மக்கிட்ட 250 GB இருக்குது. 12 Pro 250 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் 95 பர்சன்டேஜில் வரும். 30,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஐஃபோன் 13 வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 23,000 ரூபாயிலேருந்து 27,000 ரூபா வரைக்கும் ஸ்டாக் இருக்குங்க. எல்லாமே கலரு வாரண்டியை பொறுத்து ரேட்டு மாறும். ஐஃபோன் 13 128 GB 23,000லேருந்து 27,000 வரைக்கும் செல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எல்லாமே வாரண்டி பேட்டரி ஹெல்த்தை பொறுத்து ப்ரைஸஸ் மாறிட்டு இருக்கும். 14லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 29,000, 28,000லேருந்து 33,000 வரையும் செல் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இதில் கலர் வேரியண்ட்டோட இருக்குது. ஐஃபோன் 15 128 GB நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. 38,000 பண்ணி கொடுத்துடலாம். இது ஃபுல் கிட்டோட வந்துடும். அடுத்து ஐஃபோன் 13 ப்ரோவில் 250 GB இருக்குது. ஸோ 250 GB பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் எல்லாமே உங்களுக்கு 95 ப்ளஸில் வரும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40,000 பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 14 ப்ரோ. 14 ப்ரோவில் 256 ஜிபி, பேட்டரி ஹெல்த் வந்து 88 இருக்குது. 128 GB battery health 85 இருக்குது. 128 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 48,500 வரும். 250 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 52,000 வரும். எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 14 ப்ளஸ்ஸு. 14 ப்ளஸில் நம்மக்கிட்ட மூணு கலர் வேரியண்ட்டில் இருக்குது. பீஸ்லாம் பக்கா தெளிவாக இருக்குது. 128 GB rate எடுத்திங்கன்னா உங்களுக்கு பேட்டரி ஹெல்த் 88 பர்சன்டேஜில் வரும். ஃபுல் கிட்டோட இருக்கும். இது ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா 36,000க்கும், ப்ளூ கலர் பார்த்தீங்கன்னா 34,000க்கும். ஸோ இந்த 250 ஜிபியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 38,000க்கும் செல் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே பக்கா நீட்டாக மார்வலஸ் கண்டிஷனில் இருக்கும் பாருங்கள். பீஸ் இந்த மாதிரி இருந்தால் தான் இருக்கும். இதில் ஸ்க்ராச்சோ டென்ட்டோ ஸ்க்ரீன் ஸ்க்ராச்சஸோ இருந்துச்சுன்னா 30,000, 28,000க்கே செல் பண்ணுவோம். ஸோ கண்டிஷனை பொறுத்து ப்ரைஸஸ் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 16 128 GB battery health 91 பர்சன்டேஜில் இருக்குது. ஃபுல் கிட் வித் வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 48,500, 48,500க்கு ஐஃபோன் 16இல் 128 கொடுத்துர்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா iPhone 15 Pro Max 250 GB battery health 87 percentage, 72,000 கொடுத்துர்லாங்க. 72,000 ரூபாய்க்கு 15 ப்ரோ மேக்ஸில் 256 ஜிபி ஃபுல் கிட்டோட கொடுத்துர்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 16 ப்ளஸில் 256 ஜிபி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பிளாக் கலரு செட்டு மட்டும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 61,000 ரூபா வரும். அதில் ப்ளூ கலர் இருக்குது, ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 65,000 ரூபா வரும். ரெண்டுமே நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நல்லா நீட் கண்டிஷனில் இருக்கும் பாருங்கள். பீசஸ் இந்த மாதிரி இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா Samsung A35 5G 8 128, நல்லா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,500, 14,500 ரூவா பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A36 5G இருக்குது. 8 GB RAM variant, 2 GB storage, பக்கா நீட்டாக இருக்குது. Full kit with 10 month warranty வரும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26,000 பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாம்சங்கில் A26 5G இருக்குது. 8 GB RAM variant, 2 GB storage, ஒன்று 11 மாதம் வாரண்டி இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 18,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S24 FE, 250 GB storage, full kit, 7 month warranty இருக்குங்க. இங்கே பாருங்கள், பீஸ் பாருங்கள், தெளிவாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட வெறும் 32,000, 32,000 ரூபாய்க்கு 250 GB கொடுத்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S23 FE 128 GB, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 19,000 பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் S22 Plus, 8 GB RAM variant, 120 GB, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,500, 22,500 ரூவா பண்ணி கொடுத்துர்லாங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A35 5G 8 128, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,000 பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து iQOO Neo 10, Snapdragon 8 Gen 4 processor, latest மாடலுங்க. பக்கா தெளிவாக இருக்குது. இது நம்ம ரொம்ப கம்மியாக கொடுக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 28,500 ரூவா. புதுசு 33,000 ரூவா வரும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா அதே பீஸு 256 ஜிபி வாரண்டியோட, அதுவும் பார்த்தீங்கன்னா யாருமே யூஸ் பண்ணாத செட்டு கண்டிஷனில் இருக்குங்க. ஃபுல் பாக்ஸ் கிட்டோட இருக்கும். பீஸும் நல்ல மாடல். இந்த ப்ராசஸரில் ஸ்னாப்டிராகன் 8 ஜென் 4இல் இந்த ரேட்டு கிடைக்காது. 28,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 50 Fusion, 8 128, full kit with 3 month வாரண்டியோட வந்துடும். 15,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாங்க. மோட்டோவில் எட்ஜ் 50 ஃபியூஷனு 15,000 ரூபாய்க்கு 8 128 கொடுத்துர்லாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் Edge 50 Ultra, 512 GB, 12 GB RAM variant, 512 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 33,000, 33,000 ரூபாய்க்கு எட்ஜ் 50 அல்ட்ரா பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து பார்க்குற மாடல் ஒன் ப்ளஸில் Nord CE 3 Lite, 8 GB RAM variant, 2 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,500 ருபீஸ்க்கு 80 வாட் சார்ஜரோட வந்துடும் நார்ட் சிஇ 3 லைட்டு. இதோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா பக்கா தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு தெளிவான கண்டிஷனில் பாக்ஸ் கிட்டோட இருக்கும். ஏன்னா பொதுவாகவே இந்த மாதிரி சீரீஸ்க்குலாம் சார்ஜர் கண்டிப்பாக கிடைக்காது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக நீட்டாக 80 வாட் சார்ஜரோட, எல்லாமே ஒரிஜினல் அக்சசரிஸோடு இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுப்போம். ஸோ அதே மாதிரி இருந்தால் மட்டும்தான் சேலும் பண்ணுவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 12,500 rupees பண்ணி கொடுத்தோம். பார்க்குற model OnePlus Nord CE 3, 12 GB RAM variant, 2 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 16,500 பண்ணி கொடுத்துடலாம். So Nord 4 8 GB RAM variant, வெறும் 10 டேஸ் யூஸ் பண்ண ஃபோனு. யாருக்காவது இந்த மாதிரி ஃபோன் கண்டிஷன் கேட்குறீங்க அப்படின்னா இந்த ஃபோன் நம்மக்கிட்ட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 22,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா OnePlus 11R, 8 GB RAM variant, 120 GB storage, Snapdragon 8 Gen 1 ப்ராசஸரில் வர செட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000 பண்ணி கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா 12R இருக்குது.
இது வந்து பார்த்தீங்கன்னா 16 GB RAM variant, 2 GB storage. இது வந்து பார்த்தீங்கன்னா செட்டு மட்டும் வரும் 27,000 ரூபாய்க்கு. இது ஃபுல் கிட்டோட வரும் 30,000 ரூபாய்க்கு. ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா 12 ஆரில் 8 128 இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஒன் ப்ளஸ் 13இல் 12 GB RAM variant, 2 GB storage, full kit with வாரண்டியோட வரும். 52,000 பண்ணி கொடுத்துடலாம். அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை பீஸ் இருக்குது. இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா 51,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதில் 16 512 இருக்குது. ஃபுல் கிட்டோட வரும். 5 மந்த் பிராண்ட் வாரண்டியோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 54,000 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து ஒன் ப்ளஸ் 13 ஆரில் 12 GB RAM variant, 2 GB storage, Snapdragon 8 Gen 3 வரும். இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா 29,000க்கு ஒன் ப்ளஸ் 13 ஆர் கொடுக்குறோம். நல்ல ஒர்த்தான மாடலுங்க. 8 ஜென் 3 ப்ராசஸர், நல்லா நீட் அண்ட் கண்டிஷனில் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Xiaomi 14 Civi, 8 GB RAM variant, 2 GB storage, நல்லா நீட் கண்டிஷனாக ஃபுல் கிட்டோட வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,000, 23,000 ரூபா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெட்மியில் Note 14 Pro Plus, 8 128, ஒன்று 11 மாதம் வாரண்டி இருக்குது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் கரெக்டாக 19,500 ரூவா பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரியல்மியில் 14 Pro, 8 GB RAM variant, 128 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15,500 rupees பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அடுத்து ரியல்மியில் GT 60, 12 GB RAM, 256 GB storage. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,500 ரூவா பண்ணி கொடுத்துர்லாங்க. அடுத்து பார்க்குற மாதிரி ஓப்போவில் F27 5G, 8 128, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,000, 13,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து பார்க்குற model iQOO Neo 10R, 12 GB RAM variant, 2 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 23,000, 23,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து பார்க்குற மாடல் விவோவில் V30, 8 GB RAM variant, 120 GB storage, full கிட்டோட இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 17,500 பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நத்திங் டூவில் 8 128, நல்லா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,500, 18,500 ரூவாய்க்கு நத்திங் டூ கொடுத்துர்லாம். ஸோ அடுத்து கூகுளில் Pixel 6 Pro, 12 GB RAM variant, 128 GB storage, white colour, demo phone கண்டிஷனில் தெளிவாக இருக்குங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23,500, 23,500 ரூவாய்க்கு கொடுத்துர்லாம். அதிலே பிக்சல் 7 ப்ரோ இருக்குது. 12 GB RAM variant, 128 GB storage, பக்கா நீட்டாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 27,500, 27,500 ரூவா பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற மாடல் ஐபேடில் 9th gen, 64 GB, WiFi மாடலுங்க. பக்கா நீட் கண்டிஷனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நல்லா நீட் அண்ட் க்ளீனாக ஒரு சின்ன டென்ட் கூட இருக்காது. 14,500, 14,500 ரூவாய்க்கு ஐபேடில் நைன்த் ஜென் கொடுத்துர்லாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபேடில் fifth gen, M1 chipset, 256 GB storage, இதுவும் ஃபுல் கிட்டோட இருக்குது. ஸோ இந்த மாடலோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வெறும் 33,500, 33,500 ரூவாய்க்கு ஐபேடில் ஃபிஃப்த்து ஜென்னு, அது 256 ஜிபி கொடுத்துர்லாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஐபேடில் Air fourth gen, 64 GB, இதுவும் பக்கா நீட் கண்டிஷனில் இருக்குது. பீஸ் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். ஸோ பீஸும் பாக்ஸும் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 19,000, 19,000 ரூபா பண்ணி கொடுத்துர்லாம். அடுத்து ஐபேட் ஏரில் 13 inch WiFi 128 GB demo யூனிட்டுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 44,000, 44,000 ரூபாய்க்கு ஐபேட் ஏர் 13 இன்ச்சு ஃபுல் கிட்டோட பண்ணி கொடுத்துர்லாங்க. பக்கா நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஸோ இது இல்லாமல் எக்கச்சக்கமான டேப் கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாமே பார்த்தீங்கன்னா செலக்டடான மாடலு, ரொம்பவே தரமான செட்டு, தெளிவாக இருந்தால் மட்டும்தாங்க நம்ம எடுத்து சேல் பண்ணிகிட்டு இருப்போம். அந்த மாதிரி குட் கண்டிஷனில் வரும். 90% எல்லாமே வாரண்டியோடயே வந்துருங்க. ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் பேஜுக்கு நம்ம வீடியோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்ம கடை எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் காந்திபுரத்தில் 9 ஸ்ட்ரீட்டில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ ஆல் ஓவர் இந்தியா நம்ம ஷிப்பிங்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.